அன்பார்ந்த mithuna rasi அன்பர்களுக்கு 2025இல் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள், எதிர்காலத்தில் இந்த 2025இல் ஏற்படுகின்ற மிகப்பெரிய முன்னேற்றங்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ முழுமையாக பார்த்தா கட்டாயமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வருதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. அதனால் அன்பு நேயர்கள்ட்ட கேட்பது என்னென்னா, கட்டாயமாக வீடியோ முழுமையாக பாருங்கள். தன்னுடைய புத்தி கூர்மையின் மூலமாக அப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணி அதற்கேற்ற மாதிரி பதிலளிக்கிற, அதற்கேற்ற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் நீங்கள். எதையுமே வந்து மேக்ஸிமம் வந்து உள்ளே வாங்கிக்கிற மாட்டீங்க. அழட்டி விடு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக அதை நகர்த்தி கொண்டு போகிற திறமை உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய பொக்கிஷன் கூட சொல்லலாம். என்னடா எவ்வளோ அடித்தாலும் தாங்கிறேன், ஆனால் அதை பற்றி கண்டுக்கிறாம அசால்ட்டாக போயிருக்கானப்பா, எப்படிப்பா இவனால் முடியுது அப்படின்னு சொல்லி உங்கள் கூட இருக்கவங்களே கேட்டிருப்பாங்க. என்ன பிரச்சனைனாலும் அதை ஈஸியாக சமாளிக்கிற ஒரு ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்குங்க, நீங்கள் ரொம்ப திறமசாலி தான் அப்படின்னு சொல்லி உங்களுடன் உடன் இருப்பவர்கள் உங்களை பாராட்டியிருக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இவ்வளோ ஒரு அம்சமான திறமை கொண்ட உங்களுக்கு கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடமாக, ஒரு 1.5-2 வருடமாகவே மிகப்பெரிய தாக்கங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. ஏன் நாங்கள் கேட்க வந்து 2025க்குரிய பலன்கள் தானே, நீங்கள் என்ன திடீர்னு கடந்த கால நிகழ்வுகள் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, எப்பவுமே நம்மளுடைய பாலிசி, அதாவது நான் ஜாதகம் பார்க்குற பாலிசி என்னென்னா, உங்களுடைய சுய ஜாதகங்களை வந்து ஃபஸ்ட்டு வாங்கினோன்னே என்ன பண்ணுவேன்னா செக் பண்ணுவேன். செக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட வயசு, உங்களுக்கு என்ன வயசோ அந்த வயசுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் இருந்திருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பாதிப்படைஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஆமாம் நீங்கள் உங்களுடைய வார்த்தையில் வந்துருச்சுன்னா ஸோ எதிர்காலத்தை நான் ஆட்டோமேட்டிக்காக பேச ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நம்ம ஜாதகம் பார்க்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, உங்களுக்கு என்ன வருஷத்தில் என்ன கஷ்டங்கள் வந்திருக்குங்கிறது தெரியாது, எந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் உங்கள் ஜாதகத்தை வச்சு செக் பண்ணும்போது நடந்திருக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல, ஆமாம் அவர் சொன்ன மாதிரி அந்த வருஷம் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, இடமாற்றம் வந்துச்சு, வேலையில் பிரச்சனை வந்துச்சு, ஸோ மேபி ஏதோ ஒரு விஷயம். நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்தை ரொம்ப ரொம்ப நம்ம பிடிச்சமான விஷயத்தையும் மறக்க மாட்டோம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயத்தையும் மறக்க மாட்டோம். இது எல்லாருடைய இயல்பான ஒரு குணம். அப்போ அந்த விஷயங்களை நம்ம ஜாதக ரீதியாக எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஆமாம் கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி நமக்கு நடந்திருக்கு, அப்போ எதிர்காலத்தில் அவர் சொல்கிறது நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சுன்னா நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிறீங்க. நான் வழிபாடு சொன்னாலும் நீங்கள் மனசாக பண்ணுவீங்க. அதேபோல் பரிகார முறைகள் சொன்னாலும் உங்களுக்கு என்ன ஆகும், சரி நடந்திருக்கு, இனிமேல் நடக்க போகிறது நல்லதாக இருக்கட்டும்ங்கிறத நீங்கள் செய்வீங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இதை நம்ம ஜாதகம் பார்க்கும்போதும் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த இப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த வீடியோவிலையுமே அதே மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவோமே, இந்த வருஷ பலன்களில் சில விஷயம் சொல்லுவோமே எனக்கு ஒரு தோணுச்சு. அதனால தான் 2024 23 இந்த 1.5-2 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு என்ன கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் வலிமை நல்லா இருந்து தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொன்ன விஷயங்களில், இப்போ சொல்ல போகிற விஷயங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பர்சன்ட் ஆஃப் பாயிண்ட் ஒரு 20 or 30% கண்டிப்பாக நடந்திருக்கும். ஸோ உங்கள் தசாபுத்தி அமைப்புகளும் கொஞ்சம் சாதகமில்லாத சூழ்நிலைனா சொன்னது சொன்ன மாதிரி இருந்துச்சு நீங்களே கமெண்ட்ஸில் போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்கிறது என்னுடைய கருத்து. சரி, கான்செப்டுக்குள்ளே வாங்க. ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டே இருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், நாங்கள் நடக்க போகிறதையும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியுது. என்னென்னா, கடந்த 2023 எண்ட் ஆஃப் பாயிண்ட் 24 ஃபுல்லாக அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய முயற்சி ரொம்ப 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 அதிகமாக இருந்திருக்கும். எந்த விஷயம் செஞ்சாலும் நீங்கள் பக்காவாக பிளான் போட்டு இதை செஞ்சு முடிச்சிருவோம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் கடைசி என்ன இருக்கும், அந்த முயற்சியில் ஒரு சிக்கல் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய இளைய சகோதரன், சகோதரிகள் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் நீலாம் அண்ணனா, நீ சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அக்கா நீ சொல்கிறது ஃபுல்லாக தப்புக்கா, நீ சொல்கிறத ஏற்றுக்கிறே மாட்டேங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை சொல்லியிருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்ககிட்ட வேலை பார்க்குற அல்லது உங்கள் கூட வேலை பார்க்குற உங்களை விட வயது குறைஞ்சவங்கெல்லாம் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. நீங்கள் அவங்கள நல்லதான் பண்ணியிருப்பீங்க, இயல்பாகவே நீங்கள் அவங்கள புரிஞ்சு அவங்க அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு வரணுங்காண்டி நீங்கள் செஞ்சால் கூட அந்த நன்றி விசுவாசம் அவங்களுக்கு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் கடனே இல்லாமல் வாழணும், இது உங்களுடைய லட்சியம். கடன் மட்டும் வாங்கக்கூடாதா, கடன் வாங்கினா என்னால் ஏற்றுக்கிறவே முடியாதுங்க அப்படின்னு ஒரு மனநிலையில் கூட நீங்கள் இருந்திருந்தால் கூட உங்களை கடன் வாங்க இந்த கிரகங்கள் வச்சிருக்கும். ஒரு 500 ரூபா, 50,000 ரூபா, 5,000 ரூபா, 5 லட்சம், மேபி ஏதோ ஒரு கடனை உங்களுக்கு புதிய கடனை கொடுத்துருக்கோம். அந்த கடனில் ஒரு மன அழுத்தத்தையும் கொடுத்துருக்கோம். அப்போ கடனால் ஒரு பிரச்சனை, கூட இருக்க நபர்களால் சில பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்காவும் புரிஞ்சிக்கல, தம்பியும் புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. மூத்தவனும் புரிஞ்சிக்கல, இளையவனும் புரிஞ்சிக்கல, கூட பிறந்தவங்க எல்லாம் என்னை புரிஞ்சிக்கிறவே மாட்டேங்கிறாங்கடா, நானும் நல்லவன் சொல்லி நிரூபிச்சும் காட்டிட்டேன், ஆனால் நல்லவனுக்கு மதிப்பு இல்லடான்னு சொல்லி அவங்க புரிய வச்சிட்டாங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம் இந்த கடந்த காலங்களில். ஸோ இந்த நிகழ்வுகள், இந்த செயல்பாடுகள் உங்களை ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. சரியா? ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. சரியா? லாபஸ்தானங்கள்லேயும் அதிகமான தாக்கம் இருந்துச்சு. நான் எதிர்பார்த்தது 10 லட்ச ரூபா பிஸ்னஸ்ஸு, ஆனால் கிடைச்சது எனக்கு வெறும் 6 லட்சம் கூட கிடைக்கல. உண்மையாக பர்ஃபெக்டாக பார்த்தும் கூட எனக்கு 6 லட்சம் கிடைக்கல, இல்லை ஒரு 60,000 கிடைக்கல. மேபி உங்களுடைய எதிர்பார்ப்புடைய அமௌண்ட்டில் பாதி கூட கிடச்சிருக்காது. ஆனால் நீங்கள் அதுக்கு எஃபெக்ட் எப்படி கொடுத்துருப்பீங்க? நார்மலாக கொடுக்கறத விட 2-3 மடங்கு அதிகமாக கொடுத்துருப்பீங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் கொடுத்தும் கூட எனக்கு இல்லாமல் போச்சுங்கிறது நான் மனசுக்குள்ளே உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி வருத்தப்படுறேங்க. எனக்கு நடந்துச்சுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள்னால நீங்கள் ஆமான்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லைங்கன்னீங்கன்னா அதுக்கான காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ இதெல்லாம் நடந்துருச்சு, இப்போ நடக்க போகிறத சொல்லுங்கள், நாங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கீங்க பார்த்தீங்களா? இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை மறுபடியும் புரிந்து கொண்டு உங்களுடைய உண்மையான அன்பை தெரிந்து கொண்டு உங்களுடன் வந்து பேசுவதற்கான வாய்ப்பு. அவங்க உங்களுக்கு என்னெல்லாம் சிக்கல்கள் கொடுத்தாங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு மன அழுத்தம் கொடுத்தாங்களோ அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணி உங்களுடைய உண்மையான உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட அன்பு செலுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் யாருன்னு நீங்கள் இனிமேல் யார்ட்டையும் சொல்ல தேவையில்ல. உங்களை பற்றி மற்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பெருமையாக பேசுவாங்க. ஏய் அவனாப்பா, அவன் பர்ஃபெக்டான பையன்பா, சிறப்பாக பண்ணான்ப்பா, அந்த பொண்ணாயா தங்கமான பொண்ணுயா அப்படின்னு சொல்லி உங்களை மற்றவர்கள் பாராட்டக்கூடிய தன்மையில் கிரகங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலையில் ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் இடமாற்றம்னா பயப்படாதீங்க, பதவி உயர்வு கொடுத்து இடமாற்றம். இந்த இடத்துல வேலை பார்த்துக்கிறீங்க, அந்த இடத்துக்கு போனால் என்ன ஆகும், ஒரு போஸ்டிங் கிடைக்கும். இல்லை உங்களுடைய ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு ஒரு சின்ன ரூமில் கொடுத்தவங்கள பெரிய ரூமில் உட்காந்து நீ மேனேஜர் பொறுப்பு ஏற்றுக்கோ, நீ பண்ணு, நீ பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்களுடைய செயல்பாடு கிடைக்க போகுது. கடன் பட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாமே பட்டு பட்டுன்னு இருக்குது. இந்த பட்டு பட்டு எப்போ பொட்டுன்னு போகும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே உங்களை விட்டு வெளியே போக போகுது. கடன் ரீதியான பிரச்சனை உங்களை விட்டு வெளியே போக போகுது. கடனை கட்டாயமாக ஓரளவுக்கு ஒரு 60-70% கடனை அடைச்சிருவீங்க. கடன் இல்லைப்பா இப்போ பரவாயில்ல, வாங்கின சம்பளத்தை பைக்குள்ளே வைக்கவங்களையும் காணாமல் போச்சுன்னு சொல்கிற காலம் போய் பரவாயில்ல, சம்பளம் கொடுத்துருக்கோம், சம்பளம் வாங்கியிருக்கோம், இவ்வளோ செலவு சேர்ந்தா பீரோக்குள்ளே ரூபா வை, இந்த ஒரு 10,000 வை, இந்த ஒரு 50,000 வைன்னு சொல்லி ஒரு பிக்சர்டு அமௌண்ட்டு நீங்கள் சேமிப்புக்கு பயன்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதனால் சேமிப்பை பற்றி இந்த வட்டம் கவலையே பட தேவையில்ல.
பிடிவாத குணங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். பிடிவாத குணம் வந்து இதை ஒரு பிடிச்சிட்டா இதை செஞ்சே ஆகணும், இதை செஞ்சே முடிப்பேன்னு சொல்லி இயல்பான குணம் உங்களுக்கு இருக்கும். அந்த குணத்தில் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. பிடிவாதத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குரு பகவான் ஜென்ம குருவாக வரார். ஜென்ம குருவாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறாரு, உங்கள் கூட இருப்பவங்களுடைய செயல்பாடுகளை உங்களை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு பகவான் உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் தான் வராரு. ஆனால் மே மாதத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சிருவீங்க. மே மாதத்துலேருந்து ஒரு ஆகஸ்ட் மாதம் வரையும் என்ன பண்ணணும்னா, நீங்கள் கொஞ்சம் ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக செஞ்சுக்கணும். ஏன்னா குரு வக்கரமாகி கடகராசிக்குள்ள போன பிறகு பலோடையும் நீங்கள் அப்படியே புத்துணர்ச்சி ஆயிருவீங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தில் மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் கொஞ்சம் நிதானம் தேவை. ஓகேவா? நிதானம் மட்டும்தான் தேவை, பயப்பட தேவையில்லை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் உங்களுக்கான ராசி, உங்களுக்கான பலன்கள் இந்த 2025 உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக உண்மையாகவே இருக்கும். கடன் பிரச்சனை அடைஞ்சிருன்னு சொல்லிட்டோம். அதே போல் வந்து அண்ணன் தம்பி சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டோம். அதே போல் புதிய புதிய நண்பர்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருப்பீங்க, இல்லை ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணுவீங்க, பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம், மேபி ஏதோ ஒரு ட்ராவலில் போகும்போது கூட ஒரு புதிய உறவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த உறவின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உங்களை வந்து செயல்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லி சொல்லலாம். நீங்கள் இந்த நான் சொன்ன அந்த ஒரு 3 மாதம் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. அந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் மாதம் வரையும், ஆகஸ்ட் எண்ட் ஆஃப் பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து டிசம்பர் ஒரு நவம்பர் எண்டு வரையும் யாருக்கும் வாக்கு கொடுத்துட வேண்டாம். நான் செஞ்சு தரேன், நான் முடிச்சு தரேன்னு சொல்லி உத்தரவாதம் மட்டும் கொடுக்க வேண்டாம். பார்ப்போங்க, முயற்சி பண்ணுறேன். ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. உங்களை பிடிச்சா முயற்சி பண்ணுறேன்னு சொல்லுங்கள். ஆனால் முடிச்சு கொடுக்கேன்னு சொல்லி பிடிச்சா கூட சொல்லிடாதீங்க. ஏன்னா அதுவே உங்களுக்கு சில பாதிப்புகளை கொடுத்துரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கவனமாக போங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக நீங்கள் செயல்படுத்திட்டா உங்களுடைய தொழிலையும் முன்னேற்றம் உண்டு, உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் நீங்கள் உறுதியாக இந்த 2025 வெற்றியுடன் மகிழ்ச்சியுடன் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக கோச்சார ரீதியான கிரகங்கள் இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கான ஒரு கிரக பயிற்சியாக இருக்க போதுங்கிறது என்னுடைய கருத்து.